நீங்க சொன்னீங்களே வெற்றி பெற்றவர்கள் நம்முடைய எத்தனையோ பேரை அடுக்கடுக்காக சொல்லி நம்ம நடுவர் வரைக்கும் அதுல சொன்னீங்க. நீங்க நீங்கள் சொன்னவர்கள் எல்லாம் எடுத்துக்காட்டுகள் அல்ல, விதிவிலக்குகள். நாங்க சொல்றவங்க எல்லாம் தோற்று போனவர்கள். இதை பார்த்து நம்பிக்கையோடு வந்து தன்னை காணாமல் இந்த மாய உலகில் பிம்பங்களாக தொலைத்த கோடிக்கணக்கானவர்களை பற்றி நாங்கள் கவலைப்படுகிறோம். யாரோ பத்து பேர் ஜெயிக்க பல நூறு கோடி பேர்கள் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்களே இந்த மாய உலகில். அதான் நாங்க சொல்றோம், புத்தகங்களை பற்றி ஒரு உண்மை என்ன தெரியுமா? படிக்கின்ற வாசிக்கின்ற பழக்கம் போய்விட்டது என்று எங்கள் அணித்தலைவர் ஆழமாக சொன்னார்களே, எத்தனை அருமையான கருத்து தெரியுமா? என் தந்தையின் மாணவர் வலம்புரிஜான் அவர்கள் திருநெல்வேலி பக்கம் வந்தாலே பார்த்துட்டு போவாங்க. சின்ன வயசுல அவங்க வரும்போதெல்லாம் எங்களை பார்த்தா கேட்கிற முதல் கேள்வி என்ன தெரியுமா? இப்ப என்ன வாசிச்சுக்கிட்டு இருக்கேன்பாங்க. வாசிக்க வேண்டும் என்ற கருத்தை எப்போதும் எங்களுக்குள் விதைப்பார்கள். அப்படி வாசிக்கும் போது இதை வாசி அதை வாசின்னு எங்களுக்கு எடுத்து சொல்லுகின்ற பழக்கம் உண்டு. அப்படி எடுத்து சொல்லுவாங்க. அப்ப சொன்னப்போ சொன்ன ஒரு வரி எனக்கு இன்னைய வரைக்கும் ஞாபகம் இருக்குது. நீ புரட்டி புரட்டி படிப்பது அத்தனையும் புத்தகம் அல்ல, நீ வாசிக்கும் போதே உன்னை எது புரட்டி போடுகிறதோ அதுதான் நான் புத்தகம். அப்படி புத்தகமா தேடி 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 வாசிக்க வேண்டும் என்றார்களே, அப்படிப்பட்ட ஒரு தலைமுறையை இன்று நாம் தொலைத்து விட்டோம்.